ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம். இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 5ஆம் அதிகாரத்திலே 21வது வசனம். கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்போம் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நியாய தீர்ப்பினுடைய 10 கட்டளைகளிலே ஒரு முக்கியமான கட்டளைகளிலே ஒன்று, மற்றவர்களை கொலை செய்யாது இருப்பாயாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மலைப்பிரசங்கத்திலே இந்த 20ஆம் அதிகாரம் வரையிலும் ஜனங்களுக்கான குணங்களை குறித்து அவர் போதித்தார். ஆனால் 21ஆம் அதிகாரத்திற்கு பிறகு யூத மத தலைவர்கள் போதனைகளை பற்றிய பின்வரும் பகுதியிலே ஏராளமான உதாரணங்களை அவர் தருகின்றார். அதிலே இது ஒரு உதாரணம். ஒவ்வொரு உதாரணத்தின் முடிவிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு போதனையையும் நமக்கு தருகின்றார். யூதர்களின் போதனை மனிதனுடைய வெளிப்படையான நடத்தைகளை குறித்தே அவர்கள் போதிக்கிறார்கள். அதாவது ரகசிய பாவங்களையோ அந்தரங்க பாவங்களையோ குறித்து அவர்கள் போதிக்காமல், மனிதன் வெளிப்படையாகவே என்னென்ன தவறு செய்தானோ அந்த தவறுகளை சுட்டிக்காட்டி அதை செய்யக்கூடாது என்று அவர்கள் போதித்தார்கள். இயேசு கிறிஸ்துவின் போதனையோ வெளிப்படையான நடத்தை மட்டுமல்ல, மனிதனின் உள் இயந்திரங்களை ஆராய்ந்து அறிந்து அவர் இருதயத்தை பற்றி அவர் போதிக்கின்றார். ஒருவனுக்கு இருதயம் சுத்தமாக இருந்தால் அவனுடைய வெளிப்படையான நடத்தையும் சுத்தமாக இருக்கும். ஒருவனுக்கு இருதயம் சுத்தமில்லாவிட்டால் அவனுடைய வெளிப்படையான நடவடிக்கை நிச்சயமாகவே பரிசுத்தமாக இருக்காது. ஆகவே சட்டத்திட்டங்களை நாம் எழுத்தின்படி கடைபிடிப்பது மட்டும் போதாது. அதாவது நியாயப்பிரமாண சட்டத்தின்படி கடைபிடிப்பது மட்டும் போதாது, ஆவியின்படியும், அதாவது இதயத்திலிருந்தே நாம் சட்டத்திட்டங்களில் பொதிந்துள்ள காரண காரியங்களை அறிந்து அவைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதித்தார். நியாயப்பிரமாணம் கொலை செய்கிறவர்களுக்கு இரக்கத்தை காட்டக்கூடாது என்று, அதாவது கண்டிப்பாக அவர்கள் தண்டனைக்கு உரியவர்களாவார்கள்.
ஆகவே பழைய ஏற்பாட்டிலே யூதர்களின் நியாயப்பிரமாணம் யாருக்கும் இரக்கம் காண்பிக்கவில்லை. அந்த நியாயப்பிரமாணம் அது அதற்கு சட்டங்களிலே தண்டனைகளை குறித்தும் சொல்லுகின்றது. ஆகவே நியாய தீர்ப்பு அடைகிறவர்கள் அதற்கு ஏற்ற தண்டனையும் அவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின்